வந்துட்டேன்.
அஞ்சலி இருக்காளா?
நீங்க மேல இருக்கா?
அஞ்சலி thank you. Oh, I am Missus Chandrasekhar.
Missus Chandrasekhar? Oh, doctor Missus Chandrasekhar. நீ
Anjali, Anjali,
Aunty, நீங்க எங்க?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஷூர் ஆண்டி, சொல்லுங்க சொல்லுங்க ஆண்டி, என்னாச்சு?
அஜய் உன்னை பார்க்க இங்க வரப்போறான். அவன் ஹெல்த்தை பத்தி உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறான். என்னோட கவலை எல்லாம் அஜய் கிட்ட நீ என்ன சொல்ல போறேன்?
ஆண்டி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அஜயை நான் மனசார காதலிக்கிறேன். அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கடைசி வரைக்கும் அவனோட வாழணும்னு ஆசைப்படுறேன். அம்மா, ட்ரெயின் நான் கொண்டு வரேன். வாமா.
உனக்கு எந்த வியாதியும் இல்லைங்கிற உண்மை அஜய்க்கு தெரிஞ்சிட்டா என்ன ஆகும்?
ஆண்டி, நான் அஜய் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட போறேன். அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அது என் விதி, அதை நான் ஏத்துக்குவேன். அந்த நல்ல மனசை தொடர்ந்து ஏமாத்த நான் விரும்பல.
நீ அஜயை காதலிக்கிறேன்னு சொன்ன இல்லையா?
ஆமா, உயிருக்கு உயிரா.
அதை நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு. நீ ஏதோ ஒரு பந்தயத்துல ஜெயிக்கணுங்கிறதுக்காக அவன்கிட்ட ஒரு பரிதாப உணர்ச்சியை ஏற்படுத்திட்ட. அதுவே காதலா மாறிடுச்சு. ஆனா என் பையனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய முதல் காதலும் நீதான், கடைசி காதலும் நீதான். இப்ப போய் உன்னை பத்தின உண்மையெல்லாம் அவன்கிட்ட சொன்னேன்னா என்ன நடக்கும் நீ நினைக்கிற?
எனக்கு தெரியும் இதுக்கு உங்ககிட்ட பதில் இல்லைன்னு. இப்ப நீ எப்படி நடந்துக்கணும்னா, இது வரைக்கும் நீ சொன்ன பொய் தான் கடைசி வரைக்கும் என் பையனுடைய வாழ்க்கையில உண்மையா இருக்கணும். இதை சொல்றதுக்கு உனக்கு மனசாட்சி உறுத்துச்சுன்னா அந்த மனசாட்சி கொன்னுடு அஞ்சலி. என் புள்ள இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்ச நாளாவது உயிரோட இருக்கணும் நீ நினைச்சேன்னா, இனிமேலும் நீ சொல்ல போற பொய் தான் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையா இருக்கணும்.
But but I love him. நான் அவன்கிட்ட எப்படி போய் சொல்றது? அஜய் நான் காதலிக்கிறேன்.
லுக், அவன் உன்னை காதலிக்கிறான்னு உனக்கு உறுதியா தெரியுமா?
ஆஃப்கோர்ஸ் அஜய் என்ன காதலிக்கிறான், எனக்கு நிச்சயமா தெரியும்.
அங்கதான் விஷயம் இருக்கு. இப்ப என்ன ப்ராப்ளம்னா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நீயே போட்டுக்கிட்டு இருக்க பாரு ஒரு முகமூடி, அதுதான் அவன் காதலிக்கிறான். கடைசி வரைக்கும் அந்த முகமூடியை நீ கிழிச்செறிய கூடாது. அதுக்கு நான் ஒரு நாள் அனுமதிக்க மாட்டேன். இப்ப என்னோட சிந்தனையெல்லாம் அஜய், அவனோட நம்பிக்கை, அவனோட சந்தோஷம். அதுக்காக உன்னோட சேர்ந்துக்கிட்டு எத்தனை போய் வேணாலும் நான் சொல்லுவேன் அஞ்சலி. என் பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட அணைய போற அந்த விளக்குல இருந்து ஒரு திரியாவது எடுத்து எங்க வம்சத்துக்கு நீ விளக்கேத்தி வைக்கணும். இப்ப அஜய்க்கு மட்டும் இல்ல, எங்களுக்கும் நீ தேவை. நீ வேணும் அஞ்சலி. ஒருவேளை என் வாழ்க்கையில நான் சொல்ற கடைசி உண்மை இதுவா கூட இருக்கலாம். உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நீயே போட்டுக்கிட்டு இருக்க பாரு ஒரு முகமூடி, அதுதான் அவன் காதலிக்கிறான். கடைசி வரைக்கும் அந்த முகமூடியை நீ கிழிச்செறிய கூடாது. அதுக்கு நான் ஒரு நாள் அனுமதிக்க மாட்டேன்.
நாம செய்ய போறது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல.
நாம செய்யறது சரிதாங்க. உள்ள வீட்டுக்காரங்க தான் பொண்ணு வீட்டுக்கு போய் சம்பந்தம் பேசணும்.
நான் அதை பத்தி பேசல. நம்ம பையனோட சந்தோஷத்துக்காக ஒரு சின்ன பொண்ணு வாழ்க்கையோட விளையாடுறது சரியா?
என்ன சொல்றீங்க? அஜய் உயிருக்கு உயிரா காதலிக்கிறதா அந்த பொண்ணை என்கிட்ட சொன்னா. அவனுக்காக என்ன வேணா செய்யறதுக்கு அஞ்சலி தயாரா இருக்கா.
அவ சின்ன பொண்ணு, நாம பெரியவங்க மாதிரி பிஹேவ் பண்ண வேண்டாம்.
அதனாலதான் சொல்றேன், இந்த கல்யாணத்தை நாம தான் முன்னால நின்னு நடத்தி வைக்கணும்.
இந்த கல்யாணத்துக்கு அஞ்சலியோட அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க.
ஏன் ஏன்
இப்படி ஒரு சம்பந்தத்தை நாம பேச போனா அவங்க நம்மளை அவமானப்படுத்துவாங்க.
அவமானப்படுத்திட்டுமேங்க, அதனால என்ன? அன்னைக்கு ஒரு நாள் தானே, அஜய்க்காக அதை கூட நம்மளால தாங்கிக்க முடியாதா?
அஜய்க்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன். ஆனா அந்த அந்த அஞ்சலி பொண்ணு பாவம்.
பிளீஸ் பிளீஸ், இங்க வாங்களே, இங்க வாங்க, உட்காருங்க.
நம்ம பையன் வாழ்நாள் பூரா சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக நாம என்ன வேணா செய்ய தயாரா இருக்கணுங்க. கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அஜயோட குழந்தை, நம்ம பேர குழந்தை.
என்ன சொல்றீங்க நீங்க? இப்படி ஒரு சம்பந்தம் பேச வர்றதுக்கு உங்களுக்கு எப்படி தைரியம் வந்துச்சு? நான் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன், என் பொண்ணு பண்ணது தப்புதான். அதுக்காக அதுக்காக அவளுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா?
Vani, please cool down. என்ன அவங்க இல்ல
முடியாது, என்ன விடுங்க, நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. இத பாருங்க, உங்களுக்காகவும் உங்க மகனுக்காகவும் நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஆனா நானும் ஒரு தாய் தானே. இப்படி ஒரு கல்யாணத்துக்கு நான் எப்படிங்க சம்மதிக்க முடியும்? என் அஞ்சலி அவ அவ சின்ன பொண்ணுங்க, வாழ வேண்டிய வயசுல வேண்டாங்க, வேண்டாம்.
வாணி, அழாத, சொல்ற கேளு. Control yourself. Okay.
நீங்க சொல்றதெல்லாம் நியாயம்தான். நடக்க முடியாத ஒரு காரியம் நடக்கணுங்கிற ஆசையில தான் நாங்க இங்க வந்தோம். உங்க மனசை காயப்படுத்தணுங்கிற எண்ணம் எங்களுக்கு இல்ல. இல்ல, எங்களை மன்னிச்சிடுங்க.
நில்லுங்க ப்ளீஸ்.
அஞ்சலி,
போகாதீங்க ப்ளீஸ், போகாதீங்க.
அம்மா,
அம்மா, எனக்கு வேற எதுவும் வேணாம்மா, எனக்கு அஜய் தான் வேணும். நீ ஆசீர்வாதம் பண்ண அது போதும்.
எப்படி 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 ஆசீர்வாதம் பண்றது?
ஆசீர்வாதம் பண்ணுமா.
நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சும் என்னால எப்படி ஆசீர்வாதம் பண்ண முடியும்? எனக்கு நீங்களாவது இவளுக்கு கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க ப்ளீஸ்.
அம்மா, அம்மா,
அஞ்சலி,
அம்மா, நில்லுமா. அம்மா, போக, அம்மா போகாத.
வாணி,
ஆசீர்வாதம் பண்ணுமா. அம்மா, அப்பா, அம்மாக்கு புரிய வைங்கப்பா.
சரி அஞ்சலி, நான் சொல்றேன் சொல்றதுக்கு வேணாம்.
அப்பாக்கு சொல்லுங்கப்பா. சரி சொல்ல சொல்லுங்கப்பா.
Okay okay, come on come on come on come on come on come on.
அப்பா,
நில்லுங்க. இருமா, என் பொண்ணை உங்க வீட்டுக்கு எப்ப கூட்டிட்டு போறீங்க?
Thank you, thank you.
You are really something. சொன்னதை செஞ்சு காமிச்சிட்டே. சரி, அப்பா அம்மாவை எப்படி சமாளிச்ச?
தெரியல, என்கிட்ட ஏதோ மேஜிக் இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. நான் பண்ற மேஜிக்ல நான் என்ன சொன்னாலும் எல்லாரும் கேட்பாங்க.
அப்படியா? அப்ப ஆண்டவன் கிட்டயும் மேஜிக்கை காட்டு, ஆயுள் கொஞ்சம் அதிகமாகும்.
அஜய், மனசுல இருக்கிற உண்மையை சொல்ல ஏன் தயங்குற?
எப்பவுமே உண்மைதான் பேசுவியா?
எப்பவுமே.
எப்பவுமே பொய் சொன்னது இல்லையா?
சொன்னதில்ல.
ஒரு தடவை கூட பொய் சொன்னது இல்ல?
ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை பொய் சொல்லி அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டேன். அடி பிச்சிட்டாங்க.
நீ என்கிட்ட பொய் சொல்லி மாட்டிக்கிட்ட, நானும் உன்னை உதப்பேன்.
நான் உன்கிட்ட மாட்ட மாட்டேன். நான் அதுக்கு தயாரா வந்திருக்கேன்.
பொய் சொல்றதுக்கா?
உண்மை சொல்றதுக்கு.
என்ன உண்மை?
இன்றே கிக்லிதாக்கா இக்கு நை நூனா.
இன்றைய கிக்லி என்ன சொல்ற?
இன்றே கிக்லிதாக்கா இக்கு நை நூனா.
ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் புரியற மாதிரி சொல்றேன் ப்ளீஸ்.
நான் உன்னை காதலிக்கிறேன்.
Please carry on, please. நீ இங்கே இருக்க போறியா இல்லை உன் பொண்டாட்டி அழைச்சிட்டு வர போறியா?
அப்பா, என் பொண்டாட்டி அழகா இருக்கல்ல?
ம், என் பொண்டாட்டியும் தான்.
ஓகே அஞ்சலி, இவங்க தான் Sundar.
Sorry gentleman, excuse me.
இல்லையா அஜய்?
ஓ மகளையும் மருமகனையும் பாத்தியா, எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. ஏன் தெரியுமா? உண்மை என்னங்கிறத அவங்க ஏத்துக்கிட்டாங்க. வாணி, அதை எப்ப நீ உணர்றியோ அப்பதான் சந்தோஷமா இருப்ப. Come on darling, enjoy yourself. இந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கும்.
அம்மா, ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா?
அவங்க மருமகன் கையால தான் சாப்பிடுவாங்க இல்லம்மா? Excuse me.
Yes sir.
Thank you.
Welcome sir.
வாடா செல்லம்.
ஹாய்ப்பா.
இந்தாங்க சாப்பிடுங்க ப்ளீஸ். ம் சாப்பிடுங்க. Very funny.
நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா?
இல்லம்மா, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
ட்ரெயின் எத்தனை மணிக்கு?
காலையில ஆறு மணிக்கு. டவல் எங்க வச்சேன்?
இதோ.
ஓ
அஞ்சலி, நீ இப்ப சந்தோஷமா இருக்கியா?
ஆமாம்மா, நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அஞ்சலி, இன்னிலிருந்து உனக்கு ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்கு. எந்த வாழ்க்கை வேணும்னு நீ நினைச்சியோ அது உனக்கு கிடைச்சிருக்கு. ஆனா நீ திரும்பி வரும்போது எனக்கு என்ன வேணுமோ அது உங்ககிட்ட இருந்து கிடைக்கும்னு நான் நம்புறேன். இதுல அஜயோட மருந்தெல்லாம் வச்சிருக்கேன். எப்பப்ப கொடுக்கணும்னு எழுதி வச்சிருக்கேன்.
நினைச்சு பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நினைச்ச மாதிரி வாழ்க்கை எல்லாருக்கும் அமையறதில்ல.
நமக்கு அமைஞ்சிருக்கே, இன்னொன்னு நினைச்சிருக்கேன், அதுவும் சீக்கிரம் நடந்துருச்சுன்னா.
நீ என்னென்ன நினைச்சே ஒண்ணு விடாம சொல்லு, நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
உண்மையா? நான் கேட்கறத கொடுப்பியா?
ம் கேளு.
சரி, எனக்கு ஒரு குட்டி அஜய் வேணும். நீ குழந்தைய எப்படி இருந்தேன்னு நான் பார்க்கணும்.
நீ என்ன சொல்ற?
புரியல? புத்து. குட்டி அஜய் நம்ம குழந்தை.
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
ஏன்? முதல்ல காதல், அப்புறம் கல்யாணம், அதுக்கப்புறம் குழந்தை. இதுல என்ன பைத்தியக்காரத்தனம்?
இம்பாசிபிள், அது நடக்காது.
ஏன்?
உன் உடம்பு இருக்கிற நிலைமையில இன்னொரு உயிரை உன்னால எப்படி சுமக்க முடியும்?
என்னால முடியும்.
போதும், ஸ்டாப் it.
ரொம்ப பேராசைப்படாத. கடவுள் நமக்கு நிறைய கொடுத்துருக்காரு. உனக்கு நான், எனக்கு நீ. இதை விட வேற என்ன வேணும்?
குழந்தை வேணும்னு ஆசைப்படுறது தப்பா?
தப்புன்னு சொல்ல வரல. நமக்கு பின்னால் அந்த குழந்தைய பார்த்துக்க யார் இருக்கா? நம்ம சந்தோஷத்துக்காக இன்னொரு உயிரோட விளையாடுறது சரியா? யோசிச்சு பாரு.
நான் இதை பத்தி நல்லா யோசனை பண்ணிட்டேன்.
ம், இந்த பேச்சை இதோட விட்டுரு. This matters over.
இது எனக்காக இல்லை.
என்ன என்ன சொன்ன?
ஒண்ணும் இல்லை, என்னை அப்படியே கட்டி பிடிச்சிக்கோன்னு சொன்னேன்.